Group four சிலபஸில் தமிழில் ஏழாவது யூனிட்டில் அடுத்து நம்ம பார்க்க போகிற பாடல் என்ன அப்படின்னா முதுமொழி காஞ்சி. செவன்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் இரண்டாவது பாடமாக புறநானூருக்கு அடுத்து இருபத்தெட்டாவது பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க. முதல்ல அந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி அதோடைய ஆசிரியர் பற்றி பார்த்துடலாம். முதுமொழி, முதுமையான மொழி. அப்போ யார்? முதியவர்கள் தான் பாடியிருப்பாங்க. முதுமையான ஆள் ஒரு யார் அப்படின்னா கிழார், கிழவர், முதுமையான ஆள். அப்போ முதுமொழி காஞ்சியை பாடியவர் வந்து ஒரு கிழவர், மதுரை கூடலூர் கிழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கிழார். இந்த அவருடைய ஊர் அப்படின்னா மதுரை கூடலூர், பேர்லேயே இருக்குது. மதுரையில் உள்ள கூடலூர் தான் அவருடைய ஊர். இது சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த முதுமொழி காஞ்சி பாடல் கூ பாடல் கூற்றுகளை வந்து வந்து மேற்கோள்களாக நிறையா உரையாசிரியர்கள் காட்டியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக நச்சினார்க்கினியரை கொடுத்துருக்காங்க. நச்சினார்க்கினியர் மாதிரியான பெரிய உரையாசிரியர்கள்லாம் இவருடைய மேற்கோள்களை பாடல்களை மேற்கோள்களாக காட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய காலம் வந்து சங்க காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தவர் தான். இப்போ முதுமொழி காஞ்சி நூலை பார்க்கும்போது முதுமொழி, முதுமையான மொழி. அடுத்ததாக காஞ்சி. காஞ்சி அப்படிங்கிறது காஞ்சி திணையுடைய துறைகளில் ஒன்று. காஞ்சி திணையுடைய துறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நிலையாமை, நிலையாமையை சொல்லக்கூடியது தான் காஞ்சி திணையுடைய துறை. இந்த உலகம் வந்து நிலையற்றது கிடையாது, நிலையற்றது. இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இருக்க மாட்டான். இந்த உலகம் அப்படி தான் போயிட்டே இருக்கும். மனிதனுடைய வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது, உலகியல் வாழ்க்கைங்கிறது நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற அறத்தை சொல்லக்கூடிய ஒரு துறை தான் என்னது? காஞ்சி திணையுடைய துறை, காஞ்சித்துறை. இப்போ இந்த நூல் முதுமொழி காஞ்சிங்கிறது அறநூல் தான், பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் இது அப்படின்னு கேட்பாங்க. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பும் நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி தான். அதுக்கு இன்னொரு சிறப்பு சிறப்பு பேர் கொடுத்துருக்காங்க, அறவுரைக்கோவை. அறவுரைக்கோவை அப்படின்னா என்னென்னா, இப்போ முதுமொழி காஞ்சி வந்து என்ன பண்ணுது? படிக்கிறவங்களுடைய குற்றங்களை நீக்க உதவும். முதல்ல குற்றங்களை நீக்கிறதுக்கு நீக்கி அறம், பொருள், இன்பம் இதை அடையிறதுக்கான வழிமுறைகளை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அற உரைகளாக சொல்லும். அறம் உரைகள், அறம் கூட்டல் உரை, அற உரைகளாக என்ன சொல்லுவோம்? சொல்லும். அதனால் அதை என்ன சொல்கிறோம்? அற உரை கோவை அப்படின்னு சொல்கிறோம். இதில் பத்து அதிகாரம் இருக்கும். அதிகாரத்துக்கு பத்து பத்து பாட்டாக இருக்கும். பத்து அதிகாரம் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துலையும் பத்து பத்து பாட்டாக இருக்கும்போது மொத்தம் எத்தனை பாட்டு இருக்கும்? நூறு பாட்டு இருக்கும். ஸோ இதுதான் முதுமொழி காஞ்சி பற்றிய தகவல். இப்போ அந்த பாடலுடைய பொருளை முதல்ல பார்க்கலாம். ஆறு களி, ஆர் களி, ஆர்ப்பரிக்கின்ற களி. ஆர்ப்பரிக்கின்ற அப்படின்னா நிறைந்த ஓசையை உடைய களிங்கிறது கடலை குறிக்கிறது. இதில் காதல் அப்படிங்கிறது அன்பை குறிக்கிறது, அது தெரிஞ்சதான். விருப்பம், விருப்பம், அன்பு, விருப்பம், இதில் எதனாலும் சொல்லலாம். அடுத்து மேதை அப்படின்னா அறிவு, அறிவான ஆளைத்தானே சொல்லுவோம், மேதை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வன்மை, இந்த ரெண்டு சொல்லி இன் வந்துச்சுன்னா என்னது? ரொம்ப வலிமையானதை குறிக்கும். மூணு சொல்லி இன் அப்படின்னா ஈகைத்தன்மையை குறிக்கும், கொடைத்தன்மையை குறிக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து பிணினா நோய், மெய்னா உடம்பு. நாணம் அப்படின்னா வெட்கப்படுதல், செய்யக்கூடாத செய்ய அச்சப்படுதல். சிறந்த அன்று, சிறந்த அன்று, சிறந்ததன்று, சிறந்தன்று, சிறந்த அன்று அப்படின்னா சிறந்தது, சிறந்ததன்று அப்படின்னா அது மாறும், பொருள் மாறும். சிறந்த அன்று அப்படின்னா சிறந்தது. வழிபடுதல் அப்படின்னா போற்றி வணங்குதல். ஸோ இதில் ஆறுகளி அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம புதுசாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு வார்த்தை. இப்போ அந்த பாடல்.
இப்போ இந்த முதுமொழி காஞ்சியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு பத்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் சிறந்த பத்து அப்படிங்கிறத நம்ம பாடப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. சிறந்தது அப்படின்னு கூறக்கூடிய ஒரு பத்து பொருளை தன்னகத்தை கொண்டிருக்கிறது தான் என்னது? சிறந்த பத்து. முதல் பாடல் என்ன அப்படின்னா, ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. ஆர்கலி அப்படின்னா ஆர்ப்பரிக்கிற ஒரு கடலை, அதிகமான ஓசையுடைய ஒரு கடலை கொண்ட இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாம் ஓதல் அப்படின்னா என்னது? கல்வி கற்றல். மந்திர ஓதல் அப்படின்னா மந்திரத்தை சொல்லுதல். அப்போ ஒரு கற்றல், ஒரு கற்றல் அப்படிங்கிறது தான் ஓதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த அன்று ஒழுக்கம் உடைமை. கற்றலை விட சிறந்தது என்னது? ஒழுக்கம் உடைமைலாம் இருக்குது. அப்போது முதல்ல என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்வியை விட என்ன சிறப்பானது? கல்வி வேணும் தான், ஆனால் கல்வியை விட ஒழுக்கம் அதிக முக்கியம் அப்படிங்கிறாரு. அடுத்து இரண்டாவது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, காதலில் சிறந்தன்று கண் அஞ்சப்படுதல். அப்போது இங்கே காதலை விட அன்பு செலுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் அதை விட என்ன அப்படின்னா, அது செயல்களால் அவங்க முன்னாடி நடத்துகிற நடக்கிறது தான் வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு இவர் சொல்கிறார். கண் அஞ்சப்படுதல். கண் அஞ்சப்படுதல் அப்படின்னா அவர்களுடைய நம்மளுடைய நடக்கைகளாலே அடுத்தவர்கள் புரிந்து கொள்கிறது தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கண் அஞ்சப்படுதல். அடுத்ததாக மேதையில் சிறந்தன்றது கற்றது மறவாமை. மேதைங்கிறது அறிவு நுட்பம். அறிவுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயந்தான். ஆனால் அதை விட சிறப்பானது விஷயம் என்ன அப்படின்னா, எதை படிக்கிறோமோ அதை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். மறக்காமல் மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதை நல்லா ஆழங்கால் பட்டு படிக்கணும் அப்படிங்கிறதான் அதோடைய பொருள். அதன்படி நடக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வன்மை, கொடை. கொடைத்தன்மை எல்லாரும் சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த கொடைத்தன்மையோட சிறந்தது என்னது அப்படின்னா பொய் பேசாமல் இருக்கக்கூடிய அந்த வாய்மை உடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இளமை. இளமைங்கிறது ரொம்ப சிறப்பானது தான். ஆனால் அதை விட சிறப்பு என்னது அப்படின்னா உடலில் நோய் இல்லாமல் இருக்கிறது தான் இளமையாக இருக்கிறத விட சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக நலனுடைமை. ரொம்ப நன் நல நலன் எல்லா நலன்களையும் பெற்று இருக்கிறது. அந்த நலன்களை பெற்று இருக்கிறத விட நாணுடைமை சிறந்தது அப்படின்னு சொல்கிறார். நானும் சிறந்தது அப்படின்னா பழிப்பாவங்களுக்கு அச்சப்பட்டு வாழ்கிறது தான் ரொம்ப சிறப்பு. எல்லா நலன் பெற்று வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ எல்லா நலன், எல்லா செல்வங்கள், எல்லா அழகையும் பெற்று வாழக்கூடியதை விட எது சிறந்தது? நாணம் உடையவராக இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். சான்றோர்கள் சொல்லக்கூடிய அந்த பழிபாவங்களுக்கு அஞ்சி நடக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக அடுத்ததாக குலப்பெருமை, குலனுடைமை. குலனுடைமையை விட கற்புங்கிறது ரொம்ப சிறந்தது. குலம் பெருமைங்கிறது இருக்கட்டும், நான் இந்த குலத்தில் பிறந்தவன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமை அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் அதை தாண்டி சிறப்பான விஷயம் ஒரு மனிதன் எப்படி இருக்குது, கற்பு ஒழுக்கத்தில் சிறந்து வாழ்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒழுக்கமுடையவனாக இருக்கணும் அப்படின்னு. கற்றலை விட கற்றலின் வழி கற்றாரை வழிபடுதல் ரொம்ப சிறப்பு. கற்றல் கற்றல் அப்படிங்கிறது படிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதை விட சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா கற்றவரை வழிபடுதல். கற்றவரை வழிபடுதல்ங்கிறது ரெண்டு பொருள் எடுத்துக்கலாம். முதல்ல கற்றுக் கொடுக்குறவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, ரெண்டாவது வழிபடுதல் அப்படிங்கிறது அவர் அவருடைய வழியில் நம்ம நடக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக சொல்கிறாங்க.
அடுத்ததாக செற்றார் அப்படின்னா யார்? பகைவர். பகைவரை செருத்தல் அப்படின்னா பகைக்கிறதை விட என்னது? தற்செய்கையே சிறந்தது. பகைவரை அழிக்கணும் அப்படின்னு என்றதை விட நம்மளுடைய தற் தற்செய்கை, தன்னுடைய செய்கை, தன்னுடைய செய்கைன்னா நம்மளுடைய செய்கையால் நம்ம வந்து உயர்ந்து போகிறது தான் ரொம்ப சிறப்பு. பகைவரை அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுவிட்டு எதை செய்யணும் அப்படின்னா நம்ம எப்படி உயரணும், பகைவரை விட நம்ம எப்படி மேலே போகணும், நல்ல வாழ்க்கையில் மு முன்னேறணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கிறது தான் அந்த செயல்களில் தன்னை முன்னேற்றக்கூடிய செயல்களில் ஈடுபடுறது சிறப்பானது அப்படின்னு சொல்கிறார். அடுத்து முன் பெருகலின், முன்னாடி பெருகிறது அப்படிங்கிறது அப்படின்னா செல்வம் வந்து சேர்க்கிறது. முன் பெருகல், பெருகல்னா பெருகிக்கிட்டே போகிறது. அப்படி பெருகிறத விட பின் சிறுகாமை நன்று. எவ்வளவு அதிகமாக செல்வத்தை சேர்த்துட்டு போகிறோமோ அந்த செல்வத்தை வந்து பின்னாடி குறையாமல் பார்த்து கொள்வது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல என்னது? கல்வி. கல்வியை விட சிறப்பானது என்னது? ஒழுக்கம். ரெண்டாவது காதல், அன்பு. அன்பை விட சிறப்பானது அந்த செயல்களால் அவங்க அவங்க வந்து அவங்கள வந்து நல்வழிப்படுத்துதல், நம்ம செய்ய வச்சு அவங்க புரிஞ்சுக்கிறது இவர் இப்படிப்பட்டவர் அப்படின்னு. அடுத்ததாக மேதை. மேதையை விட படிக்கிறத விட சிறப்பானது என்ன? ஒரு அறிவாளியாக இருக்கிறத விட படிக்கிறத மறக்காமல் இருக்கிறவர் ரொம்ப சிறப்பானவர். கொடை கொடைத்தன்மையை விட உண்மை பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். இளமையாக இருக்கிறத விட உடம்பில் வந்து நோய் இல்லாமல் இருக்கிறது சிறப்பான விஷயம். நலனுடையவனாக இருக்கிறத விட நாணுடையவனாக இருக்கிறது சிறப்பு அம்சம். அடுத்ததாக குலனுடைமையான பெருமை பேசுகிறத விட கற்புடையவராக இருக்கிறது பெருமை பெருமையான விஷயம். கற்றலை விட கற்றாரை வழிபடுதல் வந்து சிறப்பு சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. பகைவரை வந்து பகைக்கிறத விட தன்னுடைய செய்கையால் உயர்ந்து நிற்கிறது பெரிய சிறந்தது. முன் பெருகல் சிறப்பானது தான், அதை விட சிறப்பானது அதற்கு பின் சிறுகாமை அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. அன்பு காட்டுறதையும் செயல்களால் அவர் போற்றும்படி நடக்கிறது தான் ரொம்ப மேலானது. அறிவு நுட்பத்திலும் கற்ற பொருளை மறக்காமல் இருக்கிறது மேன்மையானது. வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மையுடையவராக இருக்கிறது சிறப்பு. அடுத்து இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. அழகுடையவராக இருக்கிறத காட்டிலும் நாணமுடையவராக இருக்கிறது சிறந்தது. குலப்பெருமையை காட்டிலும் ஒழுக்கமுடைமை சிறந்தது. சிறந்த நூல்களை படிக்கிறதை விடையும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பு. பகைவரை தண்டிக்கிறதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. முற் முற்காலத்து பெரிய செல்வத்தை பின்னர் குறையாமல் காத்தலே சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் முதுமொழி காஞ்சி.